திடீர்னு ரோகிணியை போட்டு அடி அடின்னு சொல்லி அடித்த விஜயா ஸோ சிக்கினாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலில் முக்கியமாக சீதா அருண் பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ரீசெண்டாகவே முத்துவுக்கு தெரியாமல் மீனா சீதா அண்ட் அருணுக்கு பதிவு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்குமே முடிவு செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய திருமண காட்சிகளும் அண்ணாமலை வீட்டில் பிரச்சனையும் எப்போ வெடிக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போது விஜயாவும் யமதர்மராஜா கலாட்டாவும் நடந்துட்டு வருது. அடுத்ததா விஜயா சிந்தாமணியினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு ரோகிணி கொடுத்த செயினை அணிந்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே செயினை பறி கொடுத்த ஒருவர் வந்து இது என்னோட செயின், திருடிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி விஜயாவை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா கோவத்தில் விஜயா வீட்டுக்கு வந்து ரோகிணியை போட்டு அடி அடின்னு சொல்லி அடிக்கிறாங்க. பின்னாடி இவ தான் அந்த செயினை திருடிக்கிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கோவமாக அண்ணாமலை கிட்டையுமே அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இதனால் ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியான ஒரு ரியாக்ஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இனிவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செயின் விஷயத்தில் ரோகிணி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த செயினை ரோகிணி சிட்டிக்கிட்ட இருந்தால் வாங்கினாங்க. அப்போ சிட்டிக்கு ரோகிணிக்கு என்ன தொடர்பு? இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன் அப்கமிங் எபிசோட்ஸில் உடையும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.